ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா முடவாட்டுக்கால் சூப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த கிழங்கை வந்து முடவாட்டுக்கால்னும் ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்கு மலை பிரதேசங்களில் தான் விளையும். இந்த கிழங்கு வந்து மலை பிரதேசங்களில் பாறைக்கு நடுவில் தான் இந்த கிழங்கு வந்து வளருது. மற்ற இடங்கள்ல இந்த கிழங்கு வந்து கிடைக்காது. ஊட்டி, ஏற்காடு அந்த மாதிரி பகுதியில் தான் இந்த கிழங்கு வந்து கிடைக்குது. நாங்கள் ஏற்காடு போயிருக்கும்போது இந்த கிழங்கு வந்து எல்லா இடத்துலையும் விற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கிழங்கு பார்க்கறதுக்கு ஆட்டுக்கால் மாதிரியும் இருக்குது. மேலே வந்து நார் எல்லாம் வந்து ஆட்டுக்காலில் இருக்கிற முடி மாதிரி இருக்கிறதால இதை வந்து ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்கிறாங்களாம். அது மட்டும் இல்லை, ஆட்டுக்கால் சூப்பில் நம்மளுக்கு கிடைக்கிற எல்லா விதமான சத்துக்களும் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்புலையும் கிடைக்குது. இது எப்படி சமைக்கணுன்றதையும் அங்கே விற்பனை பண்ண அந்த அம்மா கிட்டேயே தான் கேட்டுட்டு வந்தேன். அவங்க வந்து இதோட பயன்களையும் இது எப்படி சமைக்கணுன்றதையும் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த முடவாட்டுக்கால் எடுத்து இது மேலே இருக்கிற அந்த முடி மாதிரி இருக்கிற அந்த நாரெல்லாம் வந்து மேலே தோலெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா சுத்தமாக கழுவிக்கோங்க. இந்த கிழங்கு வந்து கிலோ கணக்கில் தான் கிடைக்குது. இதை வாங்கிட்டு வந்து நம்ம மண்ணில் புதைச்சி வச்சு கூட ஸ்டோர் பண்ணலான்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் நான் வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதிலாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் கொடுத்துட்டேன். இது சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அது கூட ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த முடவாட்டுக்கால் விற்பனை செய்கிற இடத்துலையே இந்த கிழங்கை வச்சு சூப் பண்ணி விற்பனை பண்ணாங்க. அதையும் நாங்கள் வாங்கி குடிச்சிருந்தோம். அந்த ஏற்காடோட குளிருக்கும் இந்த முடவாட்டுக்கால் சூப் சூடாக குடிக்கிறதுக்கு ரொம்ப இதமாக இருந்தது. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம். பேஸ்டாட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி வச்சுருக்க கிழங்க ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகு சீரகம் அரைச்சி வச்சுருந்தேன் ரசத்துக்கு, ரசப்பொடி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, காரத்துக்கு வந்து இதுதான் போட்டிருக்கோம், அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். ஒரு 4-5 விசில் குக்கரில் விட்டுருங்க. இப்போ நம்மளோட சூப் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். அப்படியே வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும், அதனால் நான் வந்து கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட முடவாட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணிடலாம். இது வந்து முட்டி வலிக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆட்டுக்காலில் இருக்கிற எல்லா சத்துக்களும் இந்த ஆட்டுக்கால் கிழங்குலேயும் இருக்குன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மலை பிரதேசங்களுக்கு போகும்போது இந்த முடவாட்டுக்கால் கிடைச்சதுன்னா வாங்கி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசானில் கூட இருக்குது. பட் ஆனால் அது எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்னு எனக்கு தெரியல. நான் வந்து இது ஏற்காடில் போயிருக்கும்போது வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணேன். குடிக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த சூப்பு வந்து ஒரு 4 நாள் தொடர்ந்து குடித்தாலே நம்ம உடம்புல இருக்க அந்த ஜாயின்ட்லாம் இருக்குது இல்லைங்களா, முட்டி கால்லாம், அந்த வலிலாம் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. நீங்களும் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.